இது நம்ம இப்ராஹிம்லா, இவன் எதுக்கு நடு ரோட்டுல நின்னுட்டு இருக்கான்? வண்டி வருதுடா, தள்ளிப்போடா.
ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன்.
உனக்கு என்ன லூசாடா, நடுரோட்டுல வாயப்பாதுட்டு நிக்கிற?
இல்லடா, நான் ஏதோ யோசனையில மெய்மறந்து நின்னேன்.
அப்படி என்ன யோசனை உனக்கு?
ஒரே சோதனையா இருக்கு, அத நினைச்சாலே வேதனையா இருக்கு. வாழ்க்கையில சோதனை வருதா இல்லாட்டி சோதனையில தான் வாழ்க்கையே இருக்குதான்னு தெரியல, அவ்ளோ கஷ்டமா இருக்கு.
யாருக்குதாண்டா சோதனை இல்ல, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில சோதனை வரதான் செய்யும். நமக்கு உயிர் இருக்குறவர நம்ம சோதிக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகதான் வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியுள்ளோம்னு அல்லாஹ் சொல்றான். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகின்றான்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிருக்காங்க. இன்னும் ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. உனக்கு ஒரு சோதனை வருதுனா அல்லாஹ் உனக்கு ஏதோ நன்மைய நாடிருக்கான், அதே மாதிரி அதன் மூலம் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு நினைச்சிக்கோ. இந்த ரெண்டு விஷயத்தையும் மறந்துராத. இந்த உலகத்துல அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா?
நாதான்.
அதான் இல்ல, நம்ம எல்லாரும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கோம், எனக்கு வந்த சோதனைய போல வேறு யாருக்கும் வரலன்னு. ஆனா அப்படி இல்ல, நபிமார்கள்தான் அதிகமாக சோதிக்கப்பட்டிருக்காங்க. அல்லாவின் தூதரே, மக்களில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று ஒரு நபித்தோழர் கேட்டபோது அதற்கு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நபிமார்கள், பிறகு அவர்களைப் போன்றவர்கள், பிறகு அவர்களைப் போன்றவர்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மார்க்கப்பிடிப்பின் அளவிற்கு சோதிக்கப்படுவான். அவனுடைய மார்க்கப்பிடிப்பு உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனைகள் அதிகரிக்கப்படும். அவனுடைய மார்க்கப்பிடிப்பு உறுதியற்றதாக இருந்தால் அவனுடைய மார்க்கப்பிடிப்பின் அளவிற்கு அவன் சோதிக்கப்படுவான். ஒரு அடியான் பூமியில் நடமாடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாமல் ஆகின்ற வரை அவனை விட்டும் சோதனைகள் நீங்காமலேயே இருக்கும்.
அப்ப இதன் மூலம் நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுமா?
ஆமா, கண்டிப்பா. ஆனா சோதனைகள் வரும்போது நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையிழந்து அல்லாஹ்வ திட்டி புலம்புனா நமக்குதான் நஷ்டம். இன்னும் பல பேர் சோதனை ஏற்பட்டால் மார்க்கத்தை விட்டே தடம்புரண்டு போறத பாக்குறோம். நான் துஆ செய்தேன், ஆனா அல்லாஹ் எனக்கு தரல, என்னுடைய நோயை குணப்படுத்தல, அதனால நான் தர்காக்கு போவேன், அவ்லியாவிடம் கேட்பேன், தாயத்து கெட்டுவேன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கே இணை வைக்கக்கூடியவர்களா இருக்காங்க.
ஆமா.
ஆனா நபிமார்கள் எப்படிருந்தாங்க தெரியுமா? எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருந்தாங்க. அல்லாவின் மீதுள்ள நம்பிக்கையை அவங்க இழக்கவே இல்ல. இப்ராஹிம் நபியை நெருப்பில் வீசும்போது அவங்க நம்பிக்கை இழந்தாங்களா? இல்ல. அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானு உறுதியா நம்புனனால அல்லாஹ் அந்த நெருப்பை இப்ராஹிம் நபிக்கு இதமானதாக ஆக்கினான்.
ஃபிர்அவுனின் படை மூசா நபியையும் அவர்களுடைய தோழர்களையும் துரத்தி வரும்போது கடலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவ்ளோதான் நம்முடைய கதமுடிஞ்சின்னு நினைக்கும்போது மூசா நபி சொல்றாங்க, என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ் அதே மாதிரி கடலை இரண்டாக பொளந்து மூசா நபிக்கு வழிகாட்டுனானா இல்லையா? இது போன்ற சோதனைகளா நமக்கு வருது. இதைவிட அற்பத்திலும் அற்பமானா சோதனைகளையே நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல. இதுக்கே நம்பிக்கையிழந்து வேதனையின் உச்சத்திற்கு செல்றோம்.
ஆமாடா, நமக்கு ஏற்படுற சோதனைலாம் அற்பம்தான்.
அவர்களுடைய இடத்துல நம்ம இருந்திருந்தால் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்மள நெருப்புல தூக்கி போட போறாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் நம்மள காப்பாத்துவான்னு நினைப்போமா? இல்லனா நம்மள காப்பாத்த யாரும் இல்ல, நம்முடைய கதமுடிஞ்சின்னு நினைப்போமா?
நம்முடைய கதமுடிஞ்சினுதான் நினைப்போம்.
ஆமா, அதுதான் நம்ம பண்ற தப்பு. நம்ம அல்லாஹ் மேல உறுதியா நம்பிக்கை வச்சா அல்லாஹ் கண்டிப்பா நம்மள காப்பாத்துவான். அது எப்படிப்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி, அது சாத்தியமா சாத்தியமில்லையா அதபத்திலாம் நீ யோசிக்காத. அல்லாஹ் நினைச்சா போதும், ஒரு நொடில எல்லாத்தையும் மாத்திர்வான். ஏன்னா அல்லாஹ்வால முடியாதது எதுவுமில்ல.
ஆமா, அதுவும் சரிதான்.
இனிமேல் சோதனைகள நினைச்சி கவலப்படாமா அல்லாஹ் நம்மள கைவிடமாட்டான்னு உறுதியா நம்பு. உன்னுடைய சோதனைகளெல்லாம் மறைந்துவிடும்.
இன்ஷா அல்லாஹ்.